Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம திரைப்படங்களில் பிஆர்ஓவாக இருக்கிற நிக்கில் முருகன் இருக்கிறார் பாருங்க. அவர் வந்து சமீபத்தில் சித்ரா லட்சுமணன் அவர் கூட ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்கிறாரு. அப்போ அவருடைய சோக கதையை ரொம்ப கண்ணீர் மல்க அந்த பேட்டியில் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஷா அப்படிங்கிற மிகப்பெரிய ஹிட்டு, நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு தமிழகம் ஃபுல்லாக எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்க இருந்த நேரத்தில் அந்த டைலாகை சொல்ல வச்ச படம் தாங்க பாஷா. நம்ம சூப்பர் ஸ்டாருடைய கரியர்லேயே ரொம்ப பெரிய ஹிட்டு, மெகா பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருந்த பாஷா படத்துக்கு இவர் போய் அந்த பாஷா படத்தில் உள்ள ரஜினிகாந்த் சாரோட பிஆர் ஓட்ட போய், சார் ஒரு டிக்கெட் கொடுங்க, நான் ப்ரிவியூ பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நான் இப்போ தரேன்ப்பா அப்போ தரப்பான்னு சொல்லி கடைசி வரைக்கும் டிக்கெட்டே தரலையாம். அப்போ தியேட்டர் வாசலில் காத்திருந்த நம்ம நிக்கில் முருகன் வந்து என்ன சொன்னாராம் அப்படின்னா, அந்த தியேட்டர் காவலாளிகள்கிட்ட, ஐயா ஆட்டோக்காரன் பாட்டெலாம் வந்துட்டுங்க, விட்டால் இடைவேளை வந்துடும், இல்லைன்னா அப்புறம் படமே முடிஞ்ச எல்லாரும் வெளியே வந்துடுவாங்க, இப்போ நீங்கள் எங்களுக்கு இப்போ இது வரைக்கும் டிக்கெட் கொடுக்கல, நான் என்னங்க பண்ணுறதுன்னு கேட்குறப்போ அங்கே இருந்த ஒரு காவலாளி, நீ எல்லாம் படம் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கலன்னு யார் அழுதான்னு சொல்லி அவரை தள்ளி விட்டதாகவும் அவர் படியிலிருந்து உருண்டு விழுந்ததாகவும் தன்னுடைய மோசமான அந்த அனுபவத்தை வந்து அவர் அந்த பேட்டியில் தெரிவிச்சிருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணாமலை படத்தில் தலைவர் வந்து ஒரு சபதம் போடுவார் பாருங்க, இந்த நாள் உன் டைரியில் குறித்து வச்சுக்க நீ எப்படி அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி இவர் அந்த சம்பவத்தை மனசில் நினச்சிட்டு எப்படி என்னை கீழே உருட்டி விட்டீங்களோ அதே ஸ்பீடில் நான் எந்திரிச்சு வாரேன் பாருங்க அப்படின்னு சொல்லி விடாமுயற்சியால் கண்ணா பின்னான்னு ஒர்க் பண்ணி என்ன பண்ணார் உற்சாகத்தோடன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவர்கிட்டயே போய் பிஆர்ஓவாக சேர்ந்துட்டாராங்க. அப்புறம் கேட்கவா வேணும், பாபா படத்துக்கு அவர் தான் பிஆர்ஓவாக இருந்தாராம். அப்புறம் நம்ம தலைவர்கிட்ட அஞ்சு வருஷம் வந்து அவர் வந்து பிஆர்ஓவாக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. பார்த்தீங்களா, நீங்கள் சும்மா கீழே தள்ளி விட்டோன்னே அப்படியே உருண்டு போய் விழுதுக்கு நான் என்ன சாதா முருகன் நினச்சிங்களா, நிக்கில் முருகன் அப்படின்னு சொல்லி ஒரு டயலாகை பேசி இன்னைக்கு எல்லோரும் மத்தியிலையும் வந்து அடரே இவரா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு தகவலை கண்ணீரோட சொல்லியிருந்தாலும் அவருடைய விடாமுயற்சியையும் அவரோட தன்னம்பிக்கையை நம்ம பாராட்டித்தனங்க ஆகணும்.